ஆனந்துத்து அழுந்தல்.
புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்றிதென்ற போது நின்னொடன்னொடன்னிதான் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கனே புணர்ப்பதாக அங்கனால புங்கமான போகமே போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழலினையலாதிலேன் என் எம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே ஐயன் என்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேன் என் எம்பிரான் மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழற்கனே மெய் கலந்த அன்பர் அன்பனுக்கும் ஆக வேண்டுமே வேண்டு நின் கழற்கன் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேன ஆவாயன்றருளினி பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே வணங்கு நின்னை மண்ணும் விண்ணும் வேத நான்கும் ஓலமிட்டு உணங்கு நின்னை எய்தலுற்று மற்றொருண்மையின்மையின் வணங்கியாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தனைத்ததப்புறத்ததெந்தை பாதம் எய்தவே எய்தலாவதென்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்தலாவதுன்க நன்றி மற்றொருண்மையின்மையின் பைதலாவதென்று பாது காத்திரங்கு பாவியர்க்கு ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே. ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினோர் பேதமின்மை பேதையேன் என் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோர் நின்னலால் தேசனேவோ தேவருண்மை சிந்தியாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிலை புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்தையா விழுந்திலேன் உன் உள்ளம் வெல்கி விண்டிலேன் எந்த யாய நின்னை இன்னம் எய்தலுற்றிருப்பனே. விருப்பு இருப்பு நெஞ்ச வஞ்ச நேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய்மடுத்தனை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானும் உண்டிருந்ததுண்டதாயினும் விருப்பம் உண்டு நின் கண் என் கண் என்பதென்ன விஜயே.